Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants first சாப்டர்ல எக்ஸசைஸ் 1.6ஓட ஃபர்ஸ்ட் சம்மோட ஃபோர்த் சப்டிவிஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்க. Test for consistency if possible, solve the following system of equations by rank method சொல்லியிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்ட் ஃபார் கன்சிஸ்டன்சி செக் பண்ணணுமா? அதுக்கப்புறமா அது கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணுமா? ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணணுமா? மொத்தம் நம்மளுக்கு சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் வந்து 3 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் நம்ம அதை சால்வ் பண்ணணும். கன்சிஸ்டன்சி நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இல்லையான்னு. கன்சிஸ்டண்ட்டாக எப்போ இருக்கும்னா யூனிக் சொல்யூஷன் அப்போ, இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் அப்போ தான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். எப்போ இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்? நோ சொல்யூஷன் அப்போ. ஓகே, கன்சிஸ்டன்சி நம்ம கண்டுபிடிக்கிற யூஸ் பண்ணுற மெத்தட் என்னது? ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்க சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ்லேருந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதை வச்சு நம்ம எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ரேங்க் எல்லாம் கண்டுபிடிச்சி அது கன்சிஸ்டன்சி செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டதுக்கு அப்புறமா அதே ரேங்க் மெத்தடில் வச்சு சம்மை சால்வ் பண்ணிடலாம். இங்கே மொத்தம் 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது, மொத்தம் 3 ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம எழுத வேண்டியது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிடலாமா? இப்போ பாருங்க, இதுதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ், ஏ பார் பின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஏ மேட்ரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஒய்யோட கோஎஃபிஷியன்ட், ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாம் வந்து தனித்தனியாக காலம் காலமாக எழுதணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 6 4 இருக்குது, அதை நம்ம எழுதணும் 2 6 4. நெக்ஸ்ட் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் -1 -3 -2. இது நீங்கள் சயின்ஸ் எல்லாம் பார்த்து எழுதணும். சயின்ஸ் தப்பாயிடுச்சுன்னா லாஸ்ட்டில் ஆன்சர்ஸும் நம்மளுக்கு தப்பாக தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெட் எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ 1 3 2 1 3 2. ஓகே, இது ஏ மேட்ரிக்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா equal to right hand side இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இங்கே எடுத்து எழுதணும். ஓகே, இதில் வந்து பி மேட்ரிக்ஸ் நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தடில் எழுதுவோம் இல்லையா, மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தடில் கூட எழுதுவோம் இல்லையா, ஏ பி எக்ஸ் மேட்ரிக்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது தான். இது ரெண்டு சேர்த்து எழுதுனால இது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதான். இதுக்கு பேர் என்னது? Diagonal, principal diagonal. இந்த பிரின்சிபல் டயகனலுக்கு கீழே இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் என்னவா இருக்கணும்? ஜீரோஸாக இருக்கணும். ஜீரோ இல்லைன்னா நம்ம ஜீரோவாக மாற்றணும். ஓகேவா? ஓகே, அப்போ நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் கிடச்சிரும். எக்லான் ஃபார்ம் கிடச்சிச்சின்னா நம்ம ரேங்க் யூஸ் பண்ணலாம், ரேங்க் கண்டுபிடிக்கலாம், ரேங்க் கண்டுபிடிச்சி கன்சிஸ்டன்சி செக் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மோஸ்ட்லி ஏதாச்சும் ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து 1 இருந்துச்சுன்னா அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம். அந்த ரோ வந்து ரெண்டு ரோவும் ரீப்ளேஸ் பண்ணி ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட் எலமெண்ட் நம்மளுக்கு 1ஆக இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே 1 இல்லை, காமனாக எடுக்க முடியாது, கேன்சல் பண்ண முடியாது, டிவைட் பண்ண முடியாது. அதனால் அப்படியே நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். 2 மேலே இருக்கட்டும். ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம எது ஃபோக்கஸ் பண்ண போகிறோன்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபோக்கஸ் பண்ண போகிறது என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். மேலே இருக்க நம்பர் வந்து இங்கே கீழே இருக்க ரெண்டு ரோஸ் இருக்கு இல்லையா, இது ரெண்டு டேபிள்ஸுமே போகுமான்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு இடத்துலையுமே என்ன வரணும், ஜீரோஸ் வரணும். ஓகேவா? அந்த ரெண்டு இடத்துலையுமே அந்த ஜீரோஸ் வரணும். அதனால் நம்ம இந்த 2 வச்சு தான் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். அதனால் நம்மளுக்கு என்ன வரணும், இந்த 2 வந்து 6 4 வந்து 2 டேபிள்ஸில் போகிற மாதிரி, இந்த டேபிள்ஸில் போகிற மாதிரி இங்கே இருக்க ஒரு நம்பர் வச்சுக்கோங்க, அதான் 2. ஓகேவா? இப்போ நம்ம ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே ஜீரோஸ் எடுத்துகிட்டு வர போகிறோம், அப்புறமா இங்கே ஜீரோ எடுத்துகிட்டு வர போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், ரோ 3. ரோ 3 என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், என்ன பண்ணால் அங்கே 0 வரும். ஓகே, இப்போ ரோ 3 வந்து என்ன பண்ண போகிறோம்னா row 3 minus 2 row 1. Row 1 நம்ம 2ஆல் மல்டிப்ளை பண்ணி ரோ 3 நம்ம என்ன பண்ணுறோம், 2 ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடச்சிரும், 0 வந்துடும் நம்மளுக்கு இந்த இடத்துல. ஏன்னா ரோ 1 இருக்கிற இடத்துல வந்து 2 இருக்கா, 2 வந்து நம்ம இன்ட்டு 2 பண்ணால் 4 வந்துடும். அப்போ 4 மைனஸ் 4 0 வந்துடும் இல்லையா, அதனால தான். இப்போ ரோ 2 பார்த்தீங்கன்னா ரோ 2 என்ன பண்ண போகிறோம், ரோ 2 என்ன பண்ண போகிறோம்னா 0 வர இருக்கணும். அந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் நம்மளுக்கு 0 வரணும். அப்போ ரோ 2 மைனஸ் 3 ரோ 1 எழுதலாமா? ஏன் ரோ 2 மைனஸ் 3 ரோ 1? ஏன் நம்ம ரோ 1 பண்ணுறோம்னா நம்மளுக்கு 2 இன்ட்டு 3 6ஆ, அப்போ செகண்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் 6ஆ, அப்போ 6 மைனஸ் 6 நம்மளுக்கு 0 வருமா? ஓகே, அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, அதனால் அப்படியே என்ன இருக்கோ அப்படியே நம்ம அதை எழுதிடலாம். செகண்ட் ரோ தேர்ட் ரோ தான் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறோம், அதனால அதை நம்ம தனியாக பண்ணணும், டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், ரஃப் காலத்தில் எழுதிக்கலாம். அதுக்கு தனியாக நம்மளுக்கு மார்க்ஸ் கிடையாது. ஓகேவா? இப்போ பாருங்கள், ரோ 2 ஃபஸ்ட்டு பண்ணலாம். ரோ 2 பார்த்தீங்கன்னா அப்படியே எழுதிக்கோங்க. ரோ 2 இதானே ரோ 2 அப்படியே எழுதிடலாம். 6 மைனஸ் 3 3 6. இப்போ ரோ 2 எழுதியாச்சு. 3 ரோ 1 எழுதலாம். 3 இன்ட்டு ரோ 1. ஓகே, அப்போ ரோ 1 3ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். அப்போ என்ன வருது, இதான் ரோ 1. 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 3 are 6 minus 1 6 are sorry minus 1 into 3 minus 3 அப்புறம் 3 அப்புறம் 2 6 are 6. Okay, நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை ஆப்ரேஷன் படி இதை நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆகணும். இப்போ சப்ராக்ட் பண்ணலாம்னா எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு நெகட்டிவ் சைன் இருக்கா, 3. அப்போ என்ன ஆகும், அது மைனஸ் மைனஸ் வந்து சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும், அதனால ப்ளஸ் 3 ஆகிடும், மைனஸ் ஆஃப் மைனஸ் 3 அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 6 மைனஸ் 6 நம்மளுக்கு 0 வரும், மைனஸ் 3 ப்ளஸ் 3 0 வரும், 3 மைனஸ் 3 0 வரும், 6 மைனஸ் 6 அதுவும் 0 வந்துடும். மொத்தம் இத்தனை ஜீரோஸ் வந்துருச்சா? ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு இது என்னது, ஃபைனலாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு ரோ 2 ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே எடுத்து நோட் பண்ணிக்கலாம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் நோட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோ 3யோட ஆப்ரேஷன் தான் பண்ணலாம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாமா? இப்போ பாருங்கள், ரோ 3 அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? இதான் ரோ 3 எடுத்து எழுதிக்கோங்க. 4 -2 2 4. இப்போ ரோ 1 2 ஆல் மல்டிப்ளை பண்ணி நம்ம எழுதிக்கணும். 2 ரோ 1, அப்புறம் நம்ம சப்ராக்ட் பண்ணிடணும். பாருங்கள், ரோ 1 இது 2 ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரோ 3 இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம ரோ 2 ரோ 1 2 ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 2 into 2 4 வருமா? -1 into -1 into 2 -2 -1 into 2 2 2 into 2 4. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சு. ஓகே, இப்போ நம்ம சப்ராக்ஷன் பண்ணதுனால எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுடலாம். போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகும் இல்லையா? அது நம்மளுக்கு தெரியும்னால ப்ளஸ் எழுதிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 4 -4 0 ஆகிடும். -2 + 2 வந்து 0 கிடச்சிரும். அப்புறமா 2 -2 அதுவும் 0 தான். 4 -4 அதுவும் 0 தான். நம்மளுக்கு கடைசியில் என்ன வந்திருக்கு? ரோ 3 ரோ 2 ஒன்றா தான் வந்திருக்கு. ரோ 3 அதுவும் 0 ரோ தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜீரோஸாக இருக்க போகுது. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? எக்லான் ஃபார்ம் கிடச்சிருச்சான்றதை நம்ம நோட்டீஸ் பண்ணணும். நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வந்துருச்சா? நோட்டீஸ் பார்க்கலாமா? எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இதான் பிரின்சிபல் டயகனல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டுக்கும் லாஸ்ட் எலமெண்ட்டுக்கும் நம்ம ஒரு லைன் வந்து பிரின்சிபல் டயகனல். அந்த பிரின்சிபல் டயகனல் கீழே இருக்கிற எலமெண்ட்ஸ் எல்லாமே ஜீரோவாக இருக்கணும். அது நம்மளுக்கு வந்துருச்சு. ஏன்னா இது எக்லான் ஃபார்ம். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்க எக்லான் ஃபார்ம். இப்போ நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் கிடச்சிருச்சு. நம்ம என்ன எழுதிடலாம்? It is in echelon ஃபார்ம்னு எழுதிடலாமா? Okay, therefore it is in echelon form. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ரேங்க் யூஸ் பண்ண ரேங்க் கண்டுபிடிச்சி எழுதணும். ஓகேவா? கன்சிஸ்டன்சி நம்ம செக் பண்ணி ஆகணும். எப்படி செக் பண்ணுறது? நார்மலாக கன்சிஸ்டன்சி செக் பண்ணுவோம்ல. ஃபர்ஸ்ட் நம்ம ரேங்க் ஆஃப் ஏ கண்டுபிடிப்போம், அப்புறம் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிப்போம். அது ஃபர்ஸ்ட் நம்ம அது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அது நான் நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கான்னு பார்ப்போம். கரெக்டாக பார்க்கலாமா? இப்போ ரேங்க் ஆஃப் ஏ என்ன, இது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரேங்க் ஆஃப் ரேங்க்னு என்னது? நான் ஜீரோ ரோஸ் தான் நம்ம ரேங்க்னே சொல்கிறோம். ஒரு மேட்ரிக்ஸ்ல எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கோ அதான் அதோட ரேங்க். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஏ மேட்ரிக்ஸ். ஏ மட்டும்னா இதான். ஓகே, இது பி, ரெண்டும் சேர்ந்து தான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ் மட்டும் நீங்கள் ரேங்க் கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 0 ரோஸ் இருக்குது, ஒரே ஒரு நான் ஜீரோ ரோஸ் இருக்குது. அப்போ ரேங்க் என்னது? 1. கரெக்டாக? ஓகே, இப்போ 1 தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகுமெண்டட் ரேங்க் ஆஃப் Augmented matrix. Total full மேட்ரிக்ஸ்க்கும் rank கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கும் என்னது? 2 ஜீரோ ரோஸ் இருக்குது, ஒரு நான் ஜீரோ ரோ இருக்குது. ஓகே, அப்புறம் நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னது? ரோ ஆஃப் ஏவும் ரோ ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ரெண்டுமே என்னது? ஈக்குவல்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, இது வந்து நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கா? இல்லவே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கா? ஆனால் நம்மளுக்கு கிடச்சிருக்க ரேங்க்கு 1, அதோட லெஸ் தென் 1 வந்து 3யோட லெஸ்ஸாக இருக்குது. ஓகேவா? அதனால number of less than number of unknown அப்படின்னு நம்ம எழுதிட்டு இங்கே வந்து 3 அன்னோன்ஸ் இருக்கா? அது வந்து X Y Z. Okay, 3 unknowns. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இது கன்சிஸ்டன்சி நம்ம எழுத போகிறோம். இப்படி இருந்தால் அதுக்கு என்ன கண்டிஷன், இந்த கண்டிஷன் வந்துச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்லலாம்? இந்த சிஸ்டம் is கன்சிஸ்டன்ட்னு சொல்லலாமா? எப்போ இன்கன்சிஸ்டண்டாக இருக்கும் சிஸ்டம்? இந்த ரேங்க் ஆஃப் ஏவும் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் ஈக்குவலாக இல்லைனா மட்டும்தான் அது இன்கன்சிஸ்டன்ட்னு சொல்லுவோம். ஆனால் இது ஈக்குவலாக இருந்துச்சுனாலே அது என்னது? The system is consistent, is consistent. ஓகேவா? இதில் நம்மளுக்கு நோ டவுட்ஸ், குழப்பமே இல்லை. இது கன்சிஸ்டன்ட் நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால இது ப்ரூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம இது இந்த கண்டிஷன் ஃபாலோ பண்ணுறது எது? இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன்ஸ் ஞாபகம் வந்துருச்சா உங்களுக்கு? இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன் அப்போ தான் rank of A rank of augmented matrix ஈக்குவலாக இருக்கும். ஆனால் நம்பர் ஆஃப் அன்னோன் வேரியபிள்ஸோட லெஸ் தெனாக இருக்கும். ஓகேவா? இப்போ எழுதலாமா? It has infinitely many solution, therefore it has infinitely many solutions. ஓகேவா? ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஒரு கிட்ட நெருங்கிட்டு ஆன்சர்ஸ் வர முடியும் போது, இந்த கொஷின் முடியும் போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். கன்சிஸ்டன்சி செக் பண்ணோமா? கன்சிஸ்டண்டாக இருந்துச்சா? இப்போ நம்ம சால்வ் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா ஒரே ஒரு ஈக்குவேஷன், இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து அந்த ஒரு ஈக்குவேஷனை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எழுதலாமா? இது வந்து எக்ஸ் ஒய் ஜெட் அதோட கோஎஃபிஷியன்ஸ் நம்ம எழுதியிருக்கோம். திருப்பி அதே மாதிரி எடுத்த ஈக்குவேஷன்லேருந்து எடுத்த மாதிரியே ஈக்குவேஷனாகவே எழுதிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2xன்னு எழுதணும், minus 1y 1z is equal to 2 அந்த மாதிரி எழுதணும். எழுதலாமா? 2x minus 1y plus 1z is equal to 2. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, இங்கே இருக்கிறது நான் இப்போ ஈக்குவேஷனாக எழுதியாச்சு. இப்போ நம்ம இப்படி கிடச்சிருச்சு ஈக்குவேஷன், இது நம்ம ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன்ஸில் நம்மளுக்கு ஒரே ஒரு ஈக்குவேஷன் இருந்துச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இதை It has two parametric forms. ஓகேவா? டூ பேராமீட்டர் சொல்யூஷன் வருது. ஓகேவா? டூ பேராமீட்டர் அப்படின்னு என்னதுன்னா ரெண்டு வேரியபிள்ஸ் நம்ம அன்னோனாக எடுத்துக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரூ டூ அன்னோன் வேரியபிளாக இருக்குது. நம்ம ரெண்டு வேரியபிளை கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்குவோம். ஓகேவா? லெட் அப்படின்னு நம்ம போட்டு z is equal to கேன்னு எடுத்துக்கலாம், y is equal to டீன்னு எடுத்துக்கலாம். காமனாக எல்லாரும் அப்படி தான் எடுப்பாங்க, அதனால நானும் அப்படியே எடுத்துக்கிறேன். புக்லேயே அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம என்னன்னு சொல்லணும், K belongs to, sorry K கிடையாது, கேவும் டீயும் பிலாங்ஸ் டு என்னது, ரியல் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிடலாம். எனி ரியல் நம்பர்ஸ், எந்த ரியல் நம்பர் போட்டாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும் ஈக்குவேஷனில், இந்த ஜெட்டுக்கும் ஒய்க்கும் எந்த ரியல் நம்பர் போட்டாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும், இந்த ஈக்குவேஷன் அதை ஃபாலோ பண்ணி அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடும். இப்போ இங்கெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இங்கே 2 வந்துடும், இங்கேயும் 2 இருக்கும்ல, அதனால் ஈக்குவல் நம்மளுக்கு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஓகேவா? எனி ரியல் நம்பர் எது வேணா இருக்கலாம், ஹோல் நம்பர் இருக்கலாம், இன்டீஜர்ஸ் இருக்கலாம், ரேஷனல் நம்பர்ஸ் இருக்கலாம், இரேஷனல் நம்பர்ஸ் இருக்கலாம். ஓகேவா? கேவும் டியும் ரெண்டுமே என்னது, கான்ஸ்டன்ட்ஸ். இப்போ நம்ம இது இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன்ஸில் இந்த இது போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஜெட்டு ஒய் நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸை கண்டுபிடிச்சு அந்த சொல்யூஷனை நம்ம எழுதிடலாம், சொல்யூஷனாக எழுதிடலாம். ஓகேவா? இப்போ ஈக்குவேஷன் 1 அந்த மாதிரி போட்டுட்டு 2x இது நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஜெட்டையும் ஒய்யையும் மைனஸ் ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணலாம், ஒய்க்கு பதிலாக டி போட்டுடலாமா, டி, ஜெட்டுக்கு பதிலாக கே. ஓகேவா? Equal to 2. Okay, இது என்னது, ஈக்குவேஷன் 1லேருந்து நம்ம ஜெட்டையும் கே ஒய்யையும் சப்ஸ்டியூட் பண்ணி எழுதியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும், அதனால அதை மட்டும் ஒரு சைடு வச்சுக்கிட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிடலாமா? எடுத்துகிட்டு போயினா என்ன வருதுன்னு பாருங்க, அதோட சைன் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். சைன் சேஞ்ச் ஆகும் போது இங்கே 2, இங்கே மைனஸ் டி வந்து ப்ளஸ் டி ஆகிடும், இங்கே ப்ளஸ் கே வந்து மைனஸ் கே ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2xன்னு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இந்த 2 நான் என்ன பண்ணுறோம், டினாமினேட்டருக்கு எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஏன்னா ரைட் ஹேண்ட் சைடு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது மல்டிப்ளேஷன் ஏற்கனவே மல்டிப்ளேஷன் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வந்தால் டினாமினேட்டருக்கு போயிடும். ஓகேவா? டிவிஷனில் போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து டிவைடட் பை 2 அந்த மாதிரி நம்ம போட்டுக்கிச்சு. இப்போ நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூஸ் இந்த மாதிரி வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகேவா? டன்னா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு கிடச்சிருக்கிறத வந்து ஒன்று கொஞ்சம் இப்படி காமனாக 1/2 வெளியில் எடுத்து எழுதிட்டு அது கூட இந்த மாதிரி மல்டிப்ளேயில் இருக்கிற மாதிரி எழுதிக்கலாம். இது நம்ம சிம்பிளாக நம்மளுக்கு தெரிகிற மாதிரி சிம்பிளாக நம்மளுக்கு தெரியும். புரியுதா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ் கிடச்சிருச்சு. ஓகே, எக்ஸ் என்னது, x is equal to 1/2 2 plus t minus k. இது நம்மளுக்கு கிடச்சிருக்க எக்ஸ் வேல்யூ. இப்போ நம்ம என்ன எழுதிடலாம், அந்த சொல்யூஷன் இஸ்னு போட்டு எழுதலாமா? Okay, therefore the Solution is x is equal to 1 by 2 2 plus t minus k, y is equal to என்னது? Y is equal to t, z is equal to k. இதில் நம்ம என்ன எழுதுறோம்னா லாஸ்ட்டாக கேவும் டீயும் பிலாங்ஸ் டு ரியல் நம்பர்ஸ். இது நீங்கள் கன்ஃபார்ம் எழுதியே ஆகணும். ஓகேவா? இது உங்களுக்கு மார்க்ஸ். இது வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு. Therefore the solution is x is equal to இவ்வளோ, y is equal to t, z is equal to k. அந்த மாதிரி நம்ம எழுதிட்டு என்ன பண்ணலாம்? சம்மை முடிச்சிடலாம். அவ்வளோதான். இவ்வளோதான் நம்மளோட ஆன்சர், the solution. இப்போ நம்ம சொல்யூஷனை கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்டிங் என்ன பண்ணோம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதை எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வர பார்த்தோம். டயகனல் கீழே இருக்க எல்லாமே ஜீரோஸாக வரணும். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்தோமா? ஒரே ஸ்டெப்பில் கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணோம்? ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி ரேங்க் கண்டுபிடிச்சோம். Rank of A, rank of augmented matrix கண்டுபிடிச்சு அது நம்பர் ஆஃப் ஈக்குவல் அன்னோன்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கான் பார்த்து கன்சிஸ்டன்சி செக் பண்ணிட்டு it is consistent நம்ம போட்டுட்டு I four it is இந்த கண்டிஷன் நம்ம எதில் ஃபாலோ ஆகும்? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் தான். அதனால் அதை நம்ம எழுதிட்டு இங்கே ஆகும் மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம ஈக்குவேஷன் எடுத்து எழுதிட்டு அப்புறமா இது நம்மளுக்கு ஒரே ஒரு ஈக்குவேஷன் இருக்கனால நம்மளுக்கு 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது. அப்போ நிச்சயமாக நம்ம 2 அன்னோன் வேரியபிள்ஸை கான்ஸ்டண்ட்டாக எடுத்து தான் ஆகணும். அதனால நம்ம எடுத்தோம், சப்ஸ்டியூட் பண்ணோம், எழுதணும், எக்ஸ் கண்டுபிடிச்சோம், எக்ஸ் கண்டுபிடிச்சி இதை சொல்யூஷன் போட்டு கடைசியில் எழுதிட்டோம். அவ்வளோதான் இந்த சம் ஓவர். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த சம். எக்ஸசைஸ் 1.6ல் ஃபர்ஸ்டில் fourth sum over. Thank you. Any doubts comment பண்ணி கேட்டுக்கோங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் போட்டு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.